Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 820 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு அழகான south facing 3 BHK duplex house தான் பார்க்குறோம். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சு மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஓப்பன் பார்க்கிங் ஏரியா. இந்த ஓப்பன் பார்க்கிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 20ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஓப்பன் பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் கேரளா மாடல் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோர். மெயின் டோர் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீ குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 15ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஹாலில் ஒரு வாலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜா கேபின் பிளைட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது டிவி யூனிட். இந்த டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா யூபிவிசி பேனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 12ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஒரு வாலில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா 4 கார்னர்லேயும் ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் சென்னை வேப்பம்பட்டு லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேரிவேர் பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 8.5ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். டூப்ளெக்ஸ் ஹவுஸ்ன்றதுனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூமை தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஒரு வாலில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேரிவேர் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 12ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸ்க்கு பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பால்கனி. இந்த பால்கனியோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பால்கனிலேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் டெரஸ். ஓப்பன் டெரஸ் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் சேம் சைஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.